ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி சுற்றுவட்டார பகுதிகளில் வறட்சியால் பதராகி போன நெற்பயிருக்கு உரிய நிவாரணம் வழங்கக் கோரி முதுகுளத்தூர் தாலுகா அலுவலகத்தை பயிர்களுடன் விவசாயிகள் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கீழக்குளம், மேலக்குளம், மேல முதுகுளத்தூர், கீரனூர், புல்வாய்க்குளம், ஆனைசேரி, மணலூர் உள்ளிட்ட 10 கிராமங்களில் 7500 ஹெக்டேரில் விவசாயிகள் நெல் பயிரிட்டுள்ளனர். வறட்சி காரணமாக பதரானதால் அதிர்ச்சி அடைந்த விவசாயிகள் முதுகுளத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து ஊர்வலமாக சென்று தாலுகா அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் செய்தனர்.
ஏக்கர் ஒன்றிற்கு 27, 27, நிவாரணமாக வழங்கிடு, நிவாரணமாக வழங்கிடு.
பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கர் ஒன்றிற்கு 25,000 நிவாரணமும், பயிர் காப்பீடு செய்த அனைத்து விவசாயிகளுக்கு முழுமையான தேசிய வேளாண் பயிர் காப்பீடு தொகையும், அதே போல விவசாயிகள் வாங்கிய கூட்டுறவு கடனை முழுமையாக தள்ளுபடி செய்ய வேண்டும்.
பதராகி போன நெல் பயிருக்கு ஏக்கருக்கு 25,000 ரூபாய் வழங்க வேண்டும் என்றும் பயிர்க்கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் விவசாயிகள் வலியுறுத்தி உள்ளனர்.